ஆண்டவராகிய Jesus Christ வின் நாமத்தில் வாழ்த்துக்கள். இந்த நாளிலும் வெளிப்படுத்தின விசேஷம் பதினேழாவது அதிகாரத்தை நாம் தியானிக்கலாம். மிருகத்தின் மேல் ஸ்திரீ என்கிற தலைப்பின் கீழாக, அல்லது ரகசிய மகா பாபிலோனுக்கு கிடைக்கக்கூடிய நியாய தீர்ப்புகள் என்ன என்கிறதை குறித்து இந்த அதிகாரத்திலே நாம் தியானிக்க முடியும். ஏழு கலசங்களை உடைய அந்த ஏழு தூதரில் ஒருவன் வந்து என்னோட பேசி, நீ வா, திரளான தண்ணீர்கள் மேல் உட்கார்ந்திருக்கிற மகா வேசியோடே பூமியின் ராஜாக்கள் வேசித்தனம் பண்ணினார்களே, அவளுடைய வேசித்தனமாகிய மதுவால் பூமியின் குடிகளும் வெறி கொண்டிருந்தார்களே என்று சொல்லி இங்கே எழுதுகிறதை பார்க்கிறோம். அதாவது ஒரு பொய் போதகத்தை பின்பற்றக்கூடிய ஒரு மத அமைப்பைத்தான் இங்கே பாபிலோன் என்று சொல்லி ஒரு உருவகப்படுத்தி இங்கே எழுதுகிறதை நாம் பார்க்கிறோம். அதாவது விழுந்து போன அந்த பாபிலோனுக்கு ஒத்த ஒரு விக்கிரக ஆராதனை நிறைந்த, ஒரு வேசித்தனம் நிறைந்த, எப்படி ஆண்டவரை தொழுது கொள்ளாமல் மற்ற எந்த ஒரு காரியத்தை தொழுது கொண்டாலும் அதை விபச்சாரம், வேசித்தனம் என்று சொல்லி வேதம் அழைக்கிறதே, அப்படிப்பட்ட ஒரு நிலைமையில இருக்கக்கூடிய பொய் போதகத்தை பின்பற்றக்கூடிய அந்த மத அமைப்புக்கு பெயர்தான் ரகசிய பாபிலோன் என்று சொல்லி அழைக்கப்படுகிறது. இது ஆட்டுக்குட்டியானவரினுடைய மணவாட்டியாகிய சபைக்கும் இந்த மகா வேசி என்று சொல்லக்கூடிய அழைக்கப்படக்கூடிய இந்த கடைசி நாட்களிலே இருக்கக்கூடிய பொய் போதகத்தை பின்பற்றக்கூடிய போலி சபைகளுக்கும் வித்தியாசம் காணப்படுகிறது. ஆட்டுக்குட்டியானவருடைய திருமணத்திற்கென்று ஆயத்தப்படுத்தப்படுகின்ற மணவாட்டியாகிய சபை அது தேவனுக்கு கீழ்ப்படியக்கூடிய ஒரு சபை. இது சாத்தானுக்கு கீழ்ப்படியக்கூடிய ஒரு சபையாக இருக்கிறது. சாத்தான் இதை அலங்காரப்படுத்தக்கூடியவனாக இருக்கிறான். தன்னுடைய மதுவினால் அந்த மக்களை புரிந்து கொள்ளாத காரியங்களை தொழுது கொள்ள வைக்கக்கூடியவனாக இருக்கிறான். தங்களுடைய சுய புத்திய அவர்கள் யோசித்து அவர்கள் தொழுது கொள்ளக்கூடிய காரியங்கள் எவைகள் என்று புரிந்து கொள்ள முடியாத அளவிற்கு அவர்கள் கடைசி நாட்களிலே மிகுந்த ஒரு ஆபத்தான நிலைமையில இருப்பார்கள் என்பதை குறிக்கும் வண்ணமாகத்தான் அவளுடைய வேசித்தனமாகிய மதுவால் பூமியின் குடிகளும் வெறி கொண்டிருந்தார்களே. போலி மதத்தை பின்பற்றுகிறதுல அவர்கள் அத்தனையாய் குருட்டாட்டமான காரியங்களை பின்பற்றுகிறவர்களாய் இருக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள் என்று இங்கே யோவான் எழுதுகிறதை பார்க்கிறோம். பொய் போதகத்தை, பொய் மதத்தை, துர் உபதேசங்களை, தீய உபதேசங்களை பின்பற்றக்கூடியவர்களாக, சாத்தானுக்கு கீழ்ப்படிந்தவர்களாக, சாத்தானால் அலங்கரிக்கப்பட்டவர்களாக அவர்கள் காணப்படுவார்கள். அவர்களுக்கு ஒரு சுய புத்தி, சொல் புத்தி என்பது போல இருக்காத அளவிற்கு ஒரு குடிகாரன் எப்படி இருப்பானோ அப்படி போல அவர்கள் வெறி கொண்டவர்களைப் போல இந்த காரியத்தை பின்பற்றுகிறவர்களாக இருப்பார்கள் என்று சொல்லி யோவான் எழுதுகிறதை பார்க்கிறோம். அவளுக்கு வருகிற ஆக்கினையை உனக்கு காண்பிப்பேன் என்று சொல்லி கடைசி நாட்களிலே இந்த மதமானது உலகத்தோடு கூட ஒத்து போகிற ஒரு சூழ்நிலையில காணப்படும். இன்றைக்கே சபைக்குள்ளெல்லாம் உலகம் வந்துவிட்டது. சபைதான் உலகத்தை பாதிக்க வேண்டுமே ஒழிய உலகம் இன்றைக்கு சபையை பாதித்து கொண்டிருக்கிற நாட்களில் தான் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அவளுக்கு வருகிற ஆக்கினையை உனக்கு காண்பிப்பேன் என்று சொல்லி ஆவிக்குள் என்னை வனாந்தரத்திற்கு கொண்டு போனான் என்று சொல்லி இங்கே யோவான் எழுதுகிறார். அப்பொழுது ஏழு தலைகளையும் பத்து கொம்புகளையும் உடையதும் தூஷணமான நாமங்களால் நிறைந்ததுமான சிவப்பு நிறமுள்ள மிருகத்தின் மேல் ஒரு ஸ்திரீ ஏறி இருக்க கண்டேன். ஒரு பெண் அந்த மிருகத்தின் மேலே, அதாவது இந்த போலி மதமானது அந்தி கிறிஸ்துவினால் அங்கீகரிக்கப்பட்டு உலகம் முழுவதிலும் அது கடைபிடிக்கக்கூடிய ஒன்றாக அந்த நாட்களிலே இருக்கும். அதாவது உலக அரசியலோடு கூட தொடர்பு வைத்து கொண்டு அவர்களோடு கூட பின்னி பிணைந்த ஒரு காரியத்தை உடையதாக இருக்கும் என்பதை காட்டும் வண்ணமாகத்தான் இந்த காரியம் சொல்லப்படுகிறது. அந்த ஸ்திரீ இரத்தாம்பரமும் சிவப்புமான ஆடையை உடை தரித்து பொன்னினாலும் இரத்தினங்களினாலும் முத்துக்களினாலும் சிங்காரிக்கப்பட்டு, அதாவது அந்த பெண், அந்த ஸ்திரீ இரத்தாம்பரமும் சிவப்புமான ஆடையும் தரித்து என்று சொன்னால் இது ஒரு ஆடம்பரத்தை குறிக்கக்கூடியதாக இருக்கிறது. அந்த பொய் போதகத்தை பின்பற்றக்கூடிய அந்த காலத்து விசுவாச மறுதளித்த சபையானது அது இத்தனை ஆடம்பரம் நிறைந்ததாக காணப்படும், ஐஸ்வர்யம் நிறைந்ததாக காணப்படும். பொன்னினாலும் இரத்தினங்களினாலும் முத்துக்களினாலும் சிங்காரிக்கப்பட்டு என்று சொன்னால் செல்வ செருக்குடையதாக, செல்வ செழிப்புடையதாக அந்த கடைசி நாட்களிலே விசுவாசத்தை மறுதளித்த துர் உபதேசங்களை பின்பற்றுகிற, தீய உபதேசங்களை பின்பற்றுகிற அந்த மத அமைப்பானது அப்படித்தான் இருக்கும். அது பொது மதம், பொது காரியம் என்று சொல்லி பேசி பேசி ஆண்டவரை ஆண்டவருடைய பிள்ளைகள் என்று சொல்லி தங்களையும் சொல்ல வைத்து கொள்ளும். அதே நேரத்தில் எல்லா பாவங்களையும் அனுபவிப்பதற்கும் அது அதிகாரம் கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அதைத்தான் கீழே எழுதப்பட்டிருக்கு. தன் வேசித்தனமாகிய அருவருப்புகளாலும் அசுத்தத்தாலும் நிறைந்த பொற்பாத்திரத்தை தன் கையிலே பிடித்திருந்தார். வெளியே பார்க்கிறதற்கு அருமையான பொற்பாத்திரம், ஆனால் உள்ள அருவருப்புகளால் அசுத்தத்தால் நிறைந்த ஒரு காரியமாகத்தான் சபையினுடைய காரியங்கள் காணப்படும். வெளியே பார்க்கறதுக்கு நாங்கள் தேவனுடைய பிள்ளைகள், தேவனுடைய பிள்ளைகள், பரிசுத்தமான பிள்ளைகள் என்று சொல்லுவார்கள். ஆனால் இருதயத்தில் அருவருப்புகள் நிறைந்து அவருடைய ரகசிய வாழ்க்கை அத்தனை கேடுடையதாக இருக்கும். இது கடைசி நாட்களில் இருக்கக்கூடிய ஒரு போலியான மதத்தை உலகம் முழுவதும் தழுவக்கூடிய அந்த சபையினுடைய நிலைமை எப்படி இருக்கும் என்று சொல்லி இங்கே ஆவியானவர் யோவானுக்கு வெளிப்படுத்தி எழுதுகிறதை பார்க்கிறோம். மேலும் ரகசியம் மகா பாபிலோன் வேசிகளுக்கும் பூமியில் உள்ள அருவருப்புகளுக்கும் தாய் என்னும் நாமம் அவள் நெற்றிகளில் எழுதியிருந்தது என்று சொல்லி பார்க்கிறோம். வேசித்தனம், விபச்சாரம் என்று சொல்லுகிறது தேவனை தவிர மற்ற எந்த ஒரு காரியத்தையும் தொழுது கொள்கிறதை குறிக்கிறது. யாக்கோபு நான்கு நான்குல பார்க்கிறோம். விபச்சாரரே விபச்சாரிகளே, உலக சிநேகம் தேவனுக்கு விரோதமான பகை என்று அறியீர்களா? ஆகையால் உலகத்துக்கு சிநேகிதனாய் இருக்க விரும்புகிறவன் தேவனுக்கு பகைஞனாகிறான் என்று எழுதியிருக்கிறதை பாஸ் பார்க்கிறோம். அதே போல எரேமியா ஐம்பத்தோராவது அதிகாரம் ஒன்றிலிருந்து அறுபத்தி நான்கு வரையிலும் இந்த காரியங்களை நாம் பார்க்க முடிகிறது. இந்த காரியத்தில் அங்கே ஆண்டவருக்கு உண்மையற்ற ஒரு நகரத்தை அவர்கள் ஆண்டவரை அல்லாமல் வேற எந்த ஒரு காரியத்தை தொழுது கொண்டாலும் வேதம் எந்த உபதேசம் தவறான உபதேசத்தையும் பின்பற்றுகிறவர்களாய் மாறினால் அவர்களை வேசித்தனம் பண்ணுகிறவர்கள், விபச்சாரம் பண்ணுகிறவர்கள் என்றே அது கண்டிக்கக்கூடியதாக இருக்கிறது. ஆகவே அந்த மகா பாபிலோன், ரகசிய பாபிலோன் வேசிகளுக்கும் பூமியில் உள்ள அருவருப்புகளுக்கும் தாய் என்னும் நாமம் அவள் நெற்றிகளில் எழுதியிருந்த. வெளியே பார்க்கறதுக்கு தான் பொற்பாத்திரம், ஆனால் உள்ளே அத்தனை அசுத்தங்கள் நிறைந்த ஒரு வாழ்க்கை. அந்த ஸ்திரீ பரிசுத்தவான்களின் இரத்தத்தினாலும் Jesus வினுடைய சாட்சியின் இரத்தத்தினாலும் வெறி கொண்டிருக்கிறதை கண்டேன். அவளை கண்டு நான் மிகவும் ஆச்சரியப்பட்டேன் என்று சொல்லுகிறார். அதாவது அவள் வந்து இரத்தத்தினாலும் இயேசு கிறிஸ்துவின் சாட்சியின் வெறி கொண்டிருக்கிறதுன்னு சொன்னால் ஆண்டவருடைய உண்மையான விசுவாசிகள் அந்த மகா உபத்திரவ நாட்களில் வாழக்கூடியவர்களை அத்தனை துன்பப்படுத்தக்கூடியவர்களாக அவள் இருப்பாள். அந்த சபை இருக்கும், அந்த சபையின் தலைவர்கள் இருப்பார்கள் என்று சொல்லி, அதாவது கஷ்டப்படுகிறவங்களை, உபத்திரவப்படுகிறவங்களை, வேதனைப்படுகிறவங்களை, துன்பப்படுகிறவங்களை இந்த பாவம் செய்து கொண்டு துர் உபதேசத்தை பின்பற்றி கொண்டு செல்வ செருக்காக செல்வத்தினால் நிறைந்தவர்களாக ஐஸ்வர்யவான்களாக இருக்கிறவர்கள் அத்தனை ஏளனமாக பேசி அவர்களை துன்பப்படுத்துவார்கள் என்கிற காரியத்தை தான் இங்கே எழுதியிருக்கிறதை பார்க்கிறோம். அப்பொழுது தூதனானவன் என்னை நோக்கி, ஏன் ஆச்சரியப்படுகிறாய்? இந்த ஸ்திரீயினுடைய ரகசியத்தையும் ஏழு தலைகளையும் பத்து கொம்புகளையும் உடையதாய் இவளை சுமக்கிற மிருகத்தினுடைய ரகசியத்தையும் உனக்கு சொல்லுகிறேன். நீ கண்ட மிருகம் முன்னே இருந்தது, இப்பொழுது இல்லை. அது பாதாளத்திலிருந்து ஏறி வந்து நாசமடைய போகிறது. உலக தோற்றம் முதல் ஜீவ புஸ்தகத்தில் பேரெழுதப்பட்டிராத பூமியின் குடிகள் இருந்ததும் இராமற் போனதும் இனி இருப்பதுமாயிருக்கிற மிருகத்தை பார்த்து ஆச்சரியப்படுவார்கள். அதாவது ஜீவ புஸ்தகத்தில் பேரெழுதப்பற்றாத உலக தோற்றம் முதல் என்று சொன்னால், உலக தோற்றத்துக்கு முன்னாடி ஆண்டவர் எல்லாத்தையும் தீர்மானிச்சிட்டாரா? இல்லை. அதாவது எல்லாருக்கும் எல்லா மனுஷனும் ரட்சிக்கப்படவும் சத்தியத்தை அறிகிற அறிவையும் அடையணும்னு அவர் சித்தமுள்ளவராக இருக்கிறாரு. ஆனால் உலக தோற்றம் முதலே சொல்லப்பட்ட அந்த வெளிப்பாடுகளை ஆண்டவருடைய சத்தியங்களுக்கு கீழ்ப்படியாமல் அவர்கள் பின்வாங்கி போவார்கள் என்று சொன்னால் ஜீவ புஸ்தகத்தில் அவருடைய பெயர்களை ஆண்டவர் கிறுக்கி போடுவார். அதைத்தான் நாம் புரிந்து கொள்ள வேண்டுமே ஒழிய ஏற்கனவே ஆண்டவர் எல்லாத்தையும் தெரிஞ்சு வச்சு எழுதிட்டார் அப்படின்னு சொல்லி நம்ம நினைக்கக்கூடாது என்று சொல்லுகிறதை பார்க்கிறோம். ஞானமுள்ள மனம் இதிலே விளங்கும். அந்த ஏழு தலைகளும் என்று சொல்லி அந்த ஸ்திரீ உட்கார்ந்திருக்கிற ஏழு மலைகளாம். இது ரோமாபுரியை குறிக்கக்கூடியதாக இருக்கிறது. இதிலே இரண்டு கருத்துக்கள் காணப்படக்கூடியதாக இருக்கின்றன. அதாவது இன்றைக்கு சொல்லுகிறவர்கள் ஏழு என்கிற அந்த ராஜாக்கள் என்று சொல்லுகிற இடத்துல ஐந்து பேர் விழுந்தார்கள், ஒருவன் இருக்கிறான், மற்றவர் இன்னும் வரவில்லை, வரும்போது அவன் கொஞ்ச காலம் தரித்திருக்க வேண்டும் என்று சொல்லப்படுகிறதிலே இன்றைக்கு ஏழு ராஜாக்கள் என்கிறதை ஏழு சாம்ராஜ்யங்கள் என்று எழுத்துக்கொண்டு கணக்கிடக்கூடிய காரியங்களை நாம் பார்க்க முடிகிறது. அதாவது ஏழு சாம்ராஜ்யங்கள் அழிந்து போனது எவைகள் என்று சொன்னால், எகிப்து அழிந்து விட்டது, அசீரியா அழிந்து விட்டது, பாபிலோனியா அழிந்து விட்டது, மேதிய பெர்சியா அழிந்து விட்டது, கிரீஸ் அழிந்து விட்டது. அங்கே யோவான் இந்த சத்தியங்களை எழுதும்போது ரோம சாம்ராஜ்யம் அப்பொழுது இருந்தது, இன்றைக்கும் அது இருக்கிறது. இனி வரவேண்டியது என்ன அப்படின்னு சொன்னால், தானியேல் ரெண்டாம் அதிகாரத்தில் அந்த நேபுகாத் நெச்சார் கண்ட சொப்பனத்தில் வர்ணிக்கப்பட்ட சிலையில் இரும்பு களிமண்ணின் ஆட்சி, ஒரு கூட்டாட்சி வரணும். அந்த கூட்டாட்சியின் மத்தியில் எட்டாவது அந்தி கிறிஸ்துவினுடைய ஆட்சி, இறுதி உலக அரசினுடைய ஆட்சி, அது ஏழு ஆண்டுகள் சாத்தானுக்கு கொடுக்கப்பட்ட ஆட்சி என்று சொல்லி இப்படிப்பட்ட ஒருவித கருத்துக்கள் காணப்படுகின்றன. ஆனால் இன்னொரு விதமான கருத்துக்கள், யோவான் கிபி தொண்ணூற்றி ஆறில் இந்த வெளிப்படுத்தின விசேஷத்தை எழுதியிருந்தால், அவனுக்கும் அவன் எழுதின நாட்களுக்கு முன்பாக பதினோரு சக்கரவர்த்திகள் அவர்கள் அதில் எட்டு பேர் கொலை செய்யப்பட்டோ தற்கொலை செய்து கொண்டோ மரித்து விட்டார்கள். அதில் ஐந்து பேர் வலிமை மிக்கவர்களாக இருந்திருந்தார்கள். அவர்கள்தான் ரோமாபுரியினுடைய ஒரு ரோம சாம்ராஜ்யத்தை அமைப்பதற்கு வித்திட்டவர்களாக இருந்தார்கள் என்று சொல்லி ஜூலியஸ் சீசர், திபேரியு, கேலிகுலா, கிளாடியஸ் மற்றும் நீரோ இவர்கள் எல்லாருமே இவர்கள் எல்லாரும் ஆண்டு முடிந்தவர்கள். அவர்கள் இருந்த அவர்கள் இருந்தார்கள். இனிமே வரக்கூடிய ராஜா அந்த ஏழாவது இடத்தை பிடித்து கொண்டு, அதாவது எட்டாவது ஆளாக இருந்து இந்த உலகம் முழுவதையும் இணைத்து ஆட்சி செய்வான் என்கிற கருத்துக்களும் காணப்படுகின்றன. ஆனால் முந்திய கருத்துக்கள் எகிப்து, அசிரியா, பாபிலோனியா மற்றும் மேதிய பெர்சியா, கிரீஸ் இவற்றினுடைய சாம்ராஜ்யங்கள் அழிக்கப்பட்டு ரோம சாம்ராஜ்யம் யோவான் எழுதின நாட்களில் இருந்தது. இரும்பும் களிமண்ணுமான ஆட்சி கூட்டாட்சியானது இப்பொழுது நடக்கக்கூடியதாகவும் இருக்கிறது. வரக்கூடிய அரசு அது அந்தி கிறிஸ்துவின் அரசாக உலகம் முழுவதையும் அது ஆளுகை செய்யக்கூடிய ஒரு அரசாக வரும் என்கிற கருத்துக்கள் தான் மேலோங்கி நிற்கிறதை நாம் பார்க்க முடிகிறது. அதற்கு பின்பாக இருந்ததும் இராததுமாகிய மிருகமே எட்டாவது ஆன ஆனவனும் அவ்வேலிலிருந்து தோன்றுகிறவனும் நாசமடைய போகிறவனுமாய் இருக்கிறான். நீ கண்ட பத்து கொம்புகளும் பத்து ராஜாக்களாம். இது மற்ற புறதேசங்களிலே இருக்கக்கூடிய ராஜாக்களை குறிக்கக்கூடியதாக இருக்கிறது, ரோமை குறிக்கவில்லை. இவர்கள் இன்னும் ராஜ்யம் பெறவில்லை. யோவான் எழுதின நாட்களில் ஆகட்டும் இன்றைக்காகட்டும் இந்த தீர்க்க தரிசனம் இனிமேல் தான் நிறைவேறப் போகிறது. அது மகா உபத்திரவ காலத்தில் தான் நிறைவேறப் போகிறது. இவர்கள் மிருகத்துடனே கூட ஒரு மணி நேரமளவும் ராஜாக்கள் போல அதிகாரம் பெற்றுக்கொள்கிறார்கள். அதாவது குறிப்பிட்ட திட்டமான ஆண்டுகள் மாத்திரம்தான் இவர்கள் ஆளுகை செய்ய போகிறார்கள் என்பதற்காக இந்த வார்த்தை ஒரு மணி நேரம் அளவும் என்று சொல்லி பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. மிக குறுகிய குறிப்பிட்ட ஒரு காலத்தை குறிப்பதற்காக ஆண்டவர் இந்த வார்த்தையை பயன்படுத்தி இருக்கிறார். இவர்கள் ஒரே யோசனை உள்ளவர்கள். இவர்கள் தங்கள் வல்லமையையும் அதிகாரத்தையும் மிருகத்துக்கு கொடுப்பார்கள். அதாவது இந்த பத்து பேரும் அந்த ரோமை தலைநகராக கொண்டு ஆளக்கூடிய அந்த ராஜ்யத்திற்கு ஏழு மலைகளின் மேலே இருக்கக்கூடிய அந்த குன்றுகளின் மேலே வீற்றிருக்கக்கூடிய அந்த மிருகத்திற்கு அதிகாரத்தை அவங்க கொடுப்பாங்க. இவர்கள் ஆட்டுக்குட்டியானவரோட யுத்தம் பண்ணுவார்கள். அதாவது மிருகம் ஆட்டுக்குட்டியானவரோட யுத்தம் பண்ணுகிறதற்கு இவங்க ஒரே யோசனையாக இருக்கிறதுனால இவர்களை சேர்த்து கொண்டு வரும். ஆட்டுக்குட்டியானவர் கர்த்தாதி கர்த்தரும் ராஜாதி ராஜாவுமாய் இருக்கிறபடியினால் அவர்களை ஜெயிப்பார். அவரோடு கூட இருக்கிறவர்கள் அழைக்கப்பட்டவர்களும் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களும் உண்மை உள்ளவர்களுமாய் இருக்கிறார்கள் என்றான். அதாவது ஆட்டுக்குட்டியானவரை பின்பற்றுகிறவங்க, ஆட்டுக்குட்டியானவருடைய மணவாட்டி என்று அழைக்கப்படுகிற அந்த நாட்களிலும் உபத்திரவங்களின் வழியாய், மிகுந்த உபத்திரவங்களின் வழியாய் வருகிற ஜனங்கள் அவர்கள் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களால பட்டவர்களாக, ஆண்டவரால் அலங்கரிக்கப்பட்டவர்களாக, ஆண்டவருடைய சத்தியத்துக்கு கீழ்ப்படுகிறவர்களாக இருப்பார்கள். பின்னும் அவன் என்னை நோக்கி, அந்த வேசி உட்கார்ந்திருந்த தண்ணீர்களை கண்டாயே, அவைகள் ஜனங்களும் கூட்டங்களும் ஜாதிகளும் பாஷைக்காரருமாம். ஏற்கனவே பார்த்துட்டோம். நீ மிருகத்தின் மேல் கண்ட பத்து கொம்புகளானவர்கள் அந்த வேசியை பகைத்து, அதாவது இந்த மிருகத்தின் மேலே அவர்கள் தங்களுடைய யோசனைகளை எல்லாம் கொடுத்து ஆட்டுக்குட்டியானவரோட யுத்தம் பண்ணுகிறதற்கு தங்களை ஆயத்தப்படுத்தினார்களே, அவர்கள் இப்பொழுது இந்த பொய் மதத்தை, அதாவது உலகம் தளாவிய உலகம் தழுவிய இந்த பொய் மதத்தை பகைத்து அவளை பாழும் நிர்வாணமுமாக்கி அவளுடைய மாம்சத்தை பட்சித்து அவளை நெருப்பினால் சுட்டெரித்து போடுவார்கள். அதாவது இந்த பொய் மதத்தை கொஞ்ச நாட்கள் அதை போலியாக காட்சி அளிக்கக்கூடிய எல் மதமும் சம்மதம்லாம் சொல்லி துர் உபதேசத்தை கொடுத்து கொண்டு வெளியே ஆண்டோடைய பிள்ளை உள்ள அத்தனை அருவருப்புகளை செய்த அந்த மதத்தை ஆண்டவர் அந்தி கிறிஸ்துவினாலேயே அழித்து போட பண்ணுவார். தேவன் தம்முடைய வார்த்தைகள் நிறைவேறும் அளவும் அவர்கள் தமது யோசனையை நிறைவேற்றுகிறதற்கும் ஒரே யோசனை உள்ளவர்களாயிருந்து தங்கள் ராஜ்யத்தை மிருகத்துக்கு கொடுக்கிறதற்கும் அவர்களுடைய இருதயங்களை ஏவினார். அவங்க எல்லாரும் அந்தி கிறிஸ்துவுக்கு கூட ஒத்து ஓதுறதுக்கு ஆண்டவர் அங்கு அவர்களை விட்டு கொடுத்திருந்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். நீ கண்ட ஸ்திரீயானவள் பூமியின் ராஜாக்கள் மேல் ராஜ்யபாரம் பண்ணுகிற மகா நகரமே ஆம் என்றான். அதாவது ஒரு விழுந்து போன பாபிலோன், அதனுடைய மத அரசியலை குறிக்கக்கூடியதான ஒரு போலி மதமாக இருக்கக்கூடிய அந்த காட்சியைத்தான் இங்கே ஆண்டவர் காண்பித்து, இந்த போலி மதமானது உலகம் தலா தழுவக்கூடிய ஒரு காரியமாக மாறும், ஆண்டவர் இதனை அந்தி கிறிஸ்துவினாலே அழிப்பார் என்று சொல்லி பார்க்கிறோம். இதனை இதில் சொல்லப்பட்ட கருத்துக்களை சுருக்கமாக சொல்லணும்னா, இந்த பெரும் மத அமைப்பை பற்றி கிடைக்கிற விவரம் என்னன்னா, வேசி என்று குறிப்பிடப்படுகிறது. அது தன்னை கிறிஸ்துவின் மணவாட்டி என்று கூறிக்கொண்டாலும் விழுந்து போன வேசியாகவே வேதாகமம் இதனை வெளிப்படுத்தல் பதினேழு பனிரெண்டில் குறிப்பிடுகிறது. அது ஆன்மீக உலகின் அரசியாக அது செயல்படக்கூடியதாக இருக்கிறது. அரசின் மேல் அது செல்வாக்கு பெற்று விளங்கும். அதாவது அரசின் மேல் அந்த மதம்தான் செல்வாக்கு பெற்று அந்த நாட்களில் விளங்கும். பதினேழு மூன்றின்படி மிகவும் பணம் புகழ் உடையதாக அந்த காரியம் இருக்கும். அது கிறிஸ்தவத்தை குறிப்பது போல ரகசியம் என்ற நிலையில் விளங்கக்கூடியதாக இருக்கும். ஆனால் போலி கிறிஸ்தவமும், அதாவது கிறிஸ்துவை போல அந்தி கிறிஸ்து என்பது போலதான் ஆண்டவருடைய உண்மையான மதத்தை போல இந்த மதமும் காட்சியளிக்கக்கூடியதாக இருக்கும். பரிசுத்தவான்களை உபத்திரவப்படுத்துகிறதுல கை தேர்ந்ததாக இருக்கும். பதினேழு ஆறின்படி உலகம் முழுவதும் எல்லை கொண்ட சிறந்த மத அமைப்பாக காணப்படும். அதாவது உலகம் முழுவதும் இது பரவி காணப்படும். பதினேழு பதினைந்தின்படி குருத்த காலத்தில் இந்த அமைப்பை மிருகமானவன் கைப்பற்றி அழித்து அதனுடைய செல்வாக்கை விட தன் செல்வாக்கை அவன் பெருக்கிக் கொள்வான். அதைத்தான் பதினேழாவது அதிகாரம் பதினாறு பதினேழுல பார்க்கிறோம். அதாவது இதற்கும் பழைய பாபிலோனிய மதத்துக்கும் இடையே நெருங்கிய தொடர்பு உண்டு. வரலாற்றிலிருந்து இதனை கற்றுக்கொள்ள முடியும். ரோம பேரரசுடனான கான்ஸ்டன்டைனின் மத ஏற்பு விளம்பரத்துடன் அனைத்து புறமத வழிபாடுகளும் கிறிஸ்தவத்துடன் இணைந்து இது ஒரு புது அமைப்பாக உருவாக்கம் கொண்டதை நாம் பார்க்கிறோம். அனைத்து மத கிறிஸ்தவ அமைப்பும் ஒரே தலைமையின் கீழ் அணி திரள்வதை இது குறிப்பிடக்கூடியதாக இருக்கிற. இன்னைக்கு ஒரே காரியம் ஒரே க இதுக்கென்று சொல்லுகிறார்களே, அந்த ஒரே மத அமைப்பாக இதனை உலகம் முழுவதிலும் ஒரு தலைமையின் கீழ் அதை அவர்கள் திரட்டக்கூடியவங்களாக இருப்பாங்க. இந்த மத அமைப்பும் கள்ள தீர்க்கதரிசியும் மிருகமும் இணைந்து உருவாக்கும் மதமும் ஒன்றுமில்லாமல் போகும்போது இறுதி காலத்தில் அவங்களாலேயே அது அழிக்கப்பட்டு விடக்கூடியதாக இருக்கிறது. அவள் ஏறி இருக்கிற மிருகம் ஏழு மலைகளின் பட்டணம் என குறிப்பிடப்படுவதால் குறிப்பிடப்படுவதால் அது ரோம் பட்டணத்துடன் தொடர்புடையதாக அது உறவாகி உருவாகி சிறந்தோங்குகக்கூடிய ஒரு கிறிஸ்தவ மத அமைப்பாக அது தோன்றும் என்று சொல்லி நாம் தெளிவாக புரிந்து கொள்ள முடிகிறது. ஆகவே ரகசிய மகா பாபிலோனுக்கு இந்த மத போலி மத அமைப்பாக இருக்கக்கூடிய இந்த பாபிலோனுக்கு அந்தி கிறிஸ்துவினாலேயே ஆண்டவர் அழிவை நிர்ணயித்து வைத்திருக்கிறார். இது இன்றைக்கு நடக்கிற காரியமல்ல. இது சபை எடுத்துக்கொள்ளப்பட்ட பின்பு உபத்திரவ காலத்தினுடைய இரண்டாவது பகுதியாகிய மகா உபத்திரவ நாட்களிலே இந்த பூமியில நடக்கக்கூடிய காரியம். இதற்கு அடுத்த அதிகாரத்தில் அரசியல் பாபிலோன் அது எப்படி தேவனால் வீழ்த்தப்படுகிறது என்கிற காரியத்தை நாளைய தினத்தில் கற்றுக்கொள்வோம். அதுவும் இனிமேல் நடக்கக்கூடிய காரியம். கற்றுக்கொண்டு இன்றைக்கு நமக்கு கொடுக்கப்பட்ட கிருபையின் காலத்தில் ஆண்டவருடைய பாதத்தை இறுக பற்றி கொள்வோம். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.